வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மருத்துவ குறிப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, உடல் உஷ்ணத்தை குறைக்கிறதுக்கும் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்குமான ஒரு மருத்துவ குறிப்பு தான் சொல்ல போகிறேன். இதற்கு நம்ம பயன்படுத்த வேண்டிய பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து அருகம்புல்லை எடுத்துக்கோங்க. இது கூட வந்து அரையால் இலையும் நம்ம சேர்த்துக்கணும். கூடவே அகத்திக்கீரையும் இதுக்காக நம்ம பயன்படுத்துகிறோம். கூடவே வந்து அம்மாம் பச்சரிசியும் நம்ம எடுத்துக்கணும். இந்த 4 மருந்துமே சூர்ணமாக செஞ்சு ஒரு 50-50 கிராம் தனித்தனியாக எடுத்து நீங்கள் பவுடர் பண்ணி வச்சுக்கணும். இது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஓமம் ஒரு 25 கிராம், ஜீரகம் ஒரு 25 கிராம் எடுத்துக்கணும். ஓமத்தையும் ஜீரகத்தையும் 25-25 கிராம், மிச்சம் சொல்லியிருக்கிற இந்த 4 மருந்துகளையுமே 50-50 கிராம். இதை வந்து நீங்கள் பவுடர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா 4 கிளாஸ் தண்ணியில் ஒரு 30 கிராம் பவுடர் போட்டு கஷாயமாக நீங்கள் காலை மாலை 2 வேளை சாப்பிட்டு வரணும். இந்த மருந்து சாப்பிடும்போது முக்கியமாக வந்து கொழுப்பான பொருட்களை எதுவுமே சாப்பிடாதீங்க. ஏன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்வெஜ்ஜு எடுக்கக்கூடாதுன்றதான் சொல்லிட்டு வரோம். கண்டிப்பாக நீங்கள் ஒரு மண்டலம் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உடலில் இருக்கிற கொழுப்புகள் எல்லாம் குறையும், வெயிட் லாஸ் ஆகும். அதே மாதிரி உடம்புல இருக்கிற உஷ்ணம் சூட்டை குறைக்கும், ரத்த சுத்தி நல்லாயிருக்கும். இது ஒரு அனுபவமான மருந்து. அனைவரும் இதை பயன்படுத்துங்க. மீண்டும் ஒரு சிறப்பான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.